ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். brahmamuhurtham எவ்வளவு எஃபெக்ட் ஆனதுன்னு நம்ம நிறைய நிறைய பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் நம்ம எந்த தோஷமும் நமக்கு கிடையாது. அது எந்த நாளாக இருக்கலாம், நட்சத்திரம், திதி எதுவானாலும் இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நேரத்துக்கு ஈக்குவலான ஒரு டைம் இருக்கா அப்படின்னா அது இருக்குது. அது ரொம்ப வெரி வெரி பவர்ஃபுல்லான ஒரு டைமும் கூட. அது என்ன நாள் அப்படின்னா அது அபிஜித் நேரம். இது முக்கால்வாசி பேத்துக்கு தெரியறதே கிடையாது. இந்த அபிஜித் நேரத்தை பற்றி தெரிஞ்சவங்க இதனோட பலன் அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு எப்போ வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சுது அப்படின்னா, ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா, அப்போ கும்பாபிஷேகம் மதிய டைமில் தான் செஞ்சாங்க. ஆனால் நம்ம சைட்லாம் கும்பாபிஷேகம் செய்கிறாங்க அப்படின்னா காலையிலேயே ஆரம்பிச்சிடுவாங்க. மேக்சிமம் ஒரு 9-10 மணிக்குள்ளே கும்பாபிஷேகத்தை முடிச்சுடுவாங்க. ஆனால் ஏன் அங்கே வந்து கும்பாபிஷேகம் மதிய நேரத்தில் செஞ்சாங்க அப்படின்னு நம்ம நிறைய ஆராயும் போது தான் நமக்கு இந்த அபிஜித் நேரம் அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வந்துச்சு. அங்கே இருக்கவங்களுக்கு இந்த அபிஜித் நேரத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சதுனால தான் அவங்க அந்த நேரத்தில் கும்பாபிஷேகம் செஞ்சாங்க. இப்போ அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு 12 ராசி இருக்குது, 27 நட்சத்திரம் இருக்குன்னு தெரியும். அதில் 28வது நட்சத்திரம் அப்படிங்கிறத இந்த அபிஜித் நட்சத்திரம். எப்படி சிவபெருமானுக்கு திருவாதிரை நட்சத்திரம் முக்கியமானதோ அதுபோல் விஷ்ணு பகவானுக்கு திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுபோல தான் இந்த அபிஜித் நட்சத்திரம், இது brahmaனுடைய நட்சத்திரம். எப்படி சிவபெருமானுக்கும் விஷ்ணுக்கும் விசேஷமான இந்த திருவாதிரை திருவோணம் நட்சத்திரம் இருக்கோ அதுபோல் இந்த அபிஜித் நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம எப்படி கணக்கிடுவோம்னா, சூரிய உதயத்துக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம கணக்கிடுவோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரிய உதயத்துக்கு அப்புறம் 6 மணி நேரத்துக்கு அப்புறமா தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். இப்போ அபிஜித் நேரம் அப்படின்னா மதியமான 11:40 இருந்து 12:20 வரைக்கும் சொல்லுவாங்க. இதை அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா 11:45 இருந்து 12:15 வரைக்கும் அந்த டைம் வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ, அதாவது நமக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம இந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். இந்த நேரத்துக்கு எந்த ஒரு திதி, நட்சத்திரம், நாள், அது செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், சனிக்கிழமை, எந்த நாளாக வேணாலும் இருக்கலாம். இதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. நீங்கள் கேளக்கிய சித்திரை வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்லை மதிய டைமில் நான் நெய் தீபம் எல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னா ஒரு நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதுங்க. இப்போ உங்களுக்கு நிறைய கடன் இருக்குது, கடன் தீரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எழுதுங்க. கடன் தீர்ந்துருச்சுன்னு சொல்லி எழுதாதீங்க. எனக்கு நிறைய பண வரவு இருக்குது, நான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக போகிறேன், கோடீஸ்வரனாக இருக்கேன், அந்த மாதிரி எழுதுங்க. அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா நான் சொந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் சொந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கேன்னு சொல்லி எழுதுங்க.
மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லி எழுதுங்க. இந்த நேரத்தை தயவு செய்து நல்ல நேரத்துக்கு மட்டும், நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. எக்காரணத்து கொண்டும் தீய எண்ணங்கள், தீய விஷயத்துக்காக இதை பயன்படுத்த வேண்டாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்பாங்க, இதை வந்து எப்படி நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அந்த டைமில் தானே நடக்கும், இதை எழுதின உடனே நமக்கு கிடைச்சிடுமா அப்படின்னு நிறைய பேர் கிண்டலாகவும் கேட்பாங்க. ஒரு சிலர் இதை செய்யணும்னு நினைக்கிறவங்க இதை செஞ்ச உடனே நமக்கு பலன் கிடைச்சிடுமா அப்படின்னு உண்மையாகவும் கேட்பாங்க. அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக நம்ம கர்ம வினைகளின் பலனாக தான் நமக்கு கிடைக்கும். எழுதின உடனே கிடைக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் உங்களோட கர்ம வினைகள் எவ்வளவு செஞ்சிருந்தாலும் இதன் மூலமாக உங்களுக்கு உங்கள் ஆள் மனசுக்குள்ளே போய் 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 அது பிரபஞ்சத்துக்கிட்டேயே கேட்டு உங்களுக்கானதை நிச்சயமாக அது பெற்றுக்கிட்டு வரும். இப்போ நீங்கள் சொல்லலாம் நிறைய பேர், இதை நம்ம செய்யலைனாலும் நமக்கு நடக்கிறது நடந்துட்டு தானே இருக்கும் அப்படின்னு. நம்ம எந்த ஒரு நல்ல விஷயங்களும் செய்யலை அப்படிங்கிற பட்சத்துக்கு நமக்கு எப்படி வந்து நம்ம செஞ்ச அந்த கர்ம வினைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்? கண்டிப்பாக குறையாது இல்லையா? அது அப்படியே தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள் இந்த நல்ல நேரங்களை பயன்படுத்தும் போது நமக்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்கும். கர்ம வினைகளும் சீக்கிரமாக குறைஞ்சிடும். உங்களுக்கு நான் இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் இதை கேளுங்க. ராமருக்கும் ராவணனுக்கும் சீதையை கடத்திட்டு போன விஷயத்தில் நிறைய சண்டை வரும். அப்போ ராமனுக்கு துணையாக அனுமன் நிறைய பேர் இருந்து போய் போர் செய்வாங்க. அந்த நேரத்தில் ராவணனை ராமரால் ஜெயிக்கவே முடியாது. ஆனால் ராமர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு விஷ்ணு பகவான் தான். ஆனால் அவராலேயே அந்த நேரத்தில் ஜெயிக்கவே முடியல. அப்போதான் அகஸ்தியர் வந்து நீ இந்த அபிஜித் நேரத்தை பயன்படுத்திக்கோ, இந்த நேரத்தில் வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா brahma கொடுத்த பிரம்மஸ்திவாரத்தை நீங்கள் பயன்படுத்தி எய்தா மட்டும்தான் உங்களால் ராவணனை வீழ்த்த முடியும்னு சொல்லி ராமர்கிட்ட சொல்லியிருப்பார். அந்த நேரத்தை தான் பயன்படுத்தி ராமர் வந்து ராவணனை வீழ்த்தியிருப்பாங்க. இது இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் வீழ்த்துனாங்க அப்படின்னு பல பேருக்கு தெரியாது. அது ஆனால் நீங்கள் கேட்கலாம், நாமளே யோசிச்சு பாருங்களேன், ராமர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெருமாள், அவரால் முடியாத விஷயம் ஏதாவது இருக்கா? அவர் 14 வருடங்கள் வனவாசம் போயிருந்தார், எவ்வளோ இது இருந்திருப்பாங்க, அவரால் முடியாதுன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. ஆனால் அவருக்கே அந்த எவ்வளோ 6 மாத காலம் அவகாசம் எடுத்து தான் அவர் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அப்போது ஒரு பகவானுக்கே கர்ம வினைகளின் பலனாக தான் ஒவ்வொரு விஷயமும் நடக்குது அப்படிங்கிற பட்சத்துக்கு நமக்கும் அந்த மனிதர்களாக பிறந்த நமக்கும் கர்ம வினைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நம்ம மனசளவில் யாருக்காவது தீங்கு நினச்சிருப்போம், ஏதாவது ஒரு நம்மளை அறியாமல் நம்ம பல விஷயங்கள் செஞ்சுருப்போம். அது நம்மளோட கர்ம வினைகளில் தான் சேரும். அதனால் நம்ம செஞ்ச உடனே நமக்கு அது பலன் கிடைக்கும்னு எதிர்பார்க்காம நீங்கள் அதை செய்யுங்க, நிச்சயமாக அதோட பலன் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா பேருக்கு இதை போய் விசிபிளாக காமிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உங்களோட பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கீழே எழுதுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.